தென்மேற்கு பருவமழையானது துவங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தொடங்கிவிட்டது. அதற்கான சாதக சூழ்நிலை கேரள பகுதிகள் மற்றும் நமது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கன்னியாகுமரி முதல் நீலகிரி மாவட்டத்தின் பகுதிகள் பரவலான மாவட்டங்களில், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு நல்லதொரு மழைப்பொழிவை இனிவரும் நாட்களில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதற்கு முன்பு தற்பொழுது இன்றைக்கான ஒரு வானிலை அமைப்பு என்னால் காலையில் அறிக்கை அடுத்ததுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு அது என்னால் கொடுக்க முடியல. ஆனால் நாம் ஏற்கனவே கொடுத்துருக்க அந்த அறிக்கையில் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இருபது தேதிக்கு பிறகாக அதனுடைய தீவிரம் குறைந்து காணப்பட்டாலும் மீண்டும் ஓரிரு நாட்கள் அவ்வப்பொழுது மழைப்பொழிவானது தமிழகத்தில் பதிவாகும். எதன் காரணமாக அப்படின்றது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த சுழற்சியானது, அதாவது இந்த வளிமண்டல சுழற்சி நமது வங்கக்கடலில் நிலவி வந்த சூழ்நிலையில் அது வந்து கரையேறி அது வழி கரெக்டாக இப்போ சொல்லணும்னா அரபிக்கடலின் கேரள கரையோரம் தாண்டி, அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா மும்பைக்கு தெற்கு புறமாக, கர் அதாவது கர்நாடகா சாரி கர்நாடகாவின் வடக்கு புறமாக.